வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி வச்சுருக்கேன். டெய்லி என்னோடய தீவனத்தில் வந்து கம்பு, கோதுமை இந்த மாதிரி இருந்தாலும் அந்த தானியங்களில் வந்து சில நேரம் மாறுபடும். ஆனால் அந்த கீரை வந்து நான் கண்டிப்பாக வந்து டெய்லி கொடுத்துருவேன். அந்த கீரை கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா கோழி வந்து நல்லா சைனிங்காகவும் வருது. ஒரு கொத்திக்கிற பிரச்சனை இதனால வராதுங்கிற ஒரு ரீசனும் சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. ஆனால் நான் கொடுத்தேன், இதுவரையும் அந்த மாதிரி கொத்திக்கரல. அந்த வீடியோவும் தனியாகவும் உங்களுக்கு போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. இது பொன்னாங்கண்ணி கீரையை வாங்கி வச்சுருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரையை வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு நாள் கோழி குஞ்சு வந்து ஒரு இது ஒன் வீக் ஆயிடுச்சு. இதுக்கு இந்த வயசுலேயே போட்டு பழக்கினோம்னாக்கா சாப்பிட்டு பழகிக்கிறோம். இந்த தடவை வெயில் அதிகமாக இருந்தனால கோழி குஞ்சு வந்து அதிகமாக பொரிக்கலை. ஒன்று பொரித்தாலும் சரி, மூணு பொரித்தாலும் சரி, வளர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால் வளர்த்துருவேன். இந்த மாதிரி கொத்தி சாப்பிட்டு பழகிக்கணுங்க. இங்கே ஒரு நாற்பது நாள் வளர்த்துட்டு மாடியில் கொண்டு போய் விட்டுருவேன். இது கீழே கீ வீட்டில் வச்சுருக்கேன், ப்ரூடிங் செட்டப் மாதிரி போட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மாடியில் கொண்டு வந்து இதே கீரையை தான் பொன்னாங்கண்ணி கீரையை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒவ்வொரு கோழியும் சாப்பிடும் போதும் வந்து அதை அதிகமாக என்கிட்ட வந்து இந்த கருவாடு இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம் இல்லாட்டி அதுக்கு பிடிச்ச மற்ற தீவனத்தை தான் எதிர்பார்க்கும். கீரை அவ்வளோ வேகமாக சாப்பிடாது. நான் மொதல் வெறும் வயிற்றுல கீரையை வந்து போட்டுருவேன். அப்போ தான் கொத்தி அது சாப்பிடும்போது அது ஹெல்த்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வெறும் வயிற்றுலங்கிறப்ப அதிகமாக வந்து எடுத்துக்கிறோம். அப்புறம் அதுக்கு கொஞ்ச நேரம் இப்போ தீவனம் இந்த இந்த கீரையை வந்து சாப்பிடலைன்னா கொஞ்சம் நேரம் விட்டுருவேன். அது கொஞ்ச நேரத்தில் அந்த பசியில் வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடும். அதுக்கடுத்து தான் அடுத்த தீவனத்தை வந்து போடுவேன். எல்லாத்தையும் போட்டோம்னா தீவனமும் வீணாக போகும். இதில் இருக்கிற அந்த ஒரு மாதம், அதாவது இப்போ ஒன்றரை மாதம் நெருங்கி ஆயிடுச்சு. இந்த கோழி குஞ்சையும் வெளியில் எடுத்து விட்டுருவேன். வெளியில் எடுத்து விட்டு தனியாக வந்து இந்த இது கீரையை வந்து போடுவேன். கீரையை சாப்பிடும் பாருங்கள். இந்த வயசில் பழக்கினா தான், இல்லைனாக்கா கீழே கீரை வந்து அதிகமாக வந்து சாப்பிடாது, உங்களுக்கு வேஸ்ட்டு பண்ணும். அது நான்வெஜ்ஜை தான் அதிகமாக எதிர்பார்க்கும்.
ஆ இந்த கீரையை சாப்பிட்ட பிறகு அடுத்த இரையை வந்து போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்குது. பழைய மீதமான சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்குது. இப்போ இந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து சாப்பாடு போடலாம். ஆனால் பெரிய கோழிக்கு வந்து அதிகமாக சாப்பாடு போடக்கூடாது. அது வந்து ஒரு அனுபவத்தில் தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அதிகமாக சாப்பாடு போட்டு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முட்டை வந்து உள்ளே வந்து கரைஞ்சி போய் அந்த கோழி வந்து இறந்து போச்சு. நான் சில பேர் வீடியோ போட்டிருக்கிறத பார்த்தேன், சாப்பாடு சாப்பிட்டுச்சு என் கோழி செத்துருச்சு, அதுக்கு விஷம் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸ் கம்மி தான். மற்றவங்க விஷம் வச்சு சாகிறது. அந்த சாப்பாடு வந்து பழைய சாப்பாடு சாப்பிடும்போது அதில் உள்ள ஆசிட் தன்மை வந்து முட்டையை முட்டை தோலை அரித்து அந்த கோழி வந்து இறக்குது. நான் அதை ஒரு தடவை கட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டேன், எதனால் இறந்துச்சு அப்படின்ட்டு. அது அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் அந்த தப்பை பண்ணாதீங்க யாரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாழை இலைய வந்து கட் பண்ணி போடுறேன். வாழை இலை கொஞ்சம் இருந்தது, அதை கட் பண்ணி போடுறேன், அதையும் சாப்பிடும். அதாவது பசிக்கு பசிக்கு அதான் சாப்பிட்டுக்கிறோம். அது இப்போ வீணாக போகும்னு நினச்சாலும் கூட அது பசிக்கும் போது வந்து அதான் எடுத்துக்கிறோம். அது வயிற்றுக்கு சாப்பிட்டுச்சுன்னா அமைதியாக ஓரமாக போய் நின்றுரும். வாழை இலையை திங்கிறதுக்கு யோசனை பண்ணுது, அது சாப்பிட்ரும். அடுத்து பார்த்திங்கன்னா கருவாட்டுத்தூள். இதுக்கு இந்த தடவை எனக்கு அமைஞ்சது. எப்பயுமே குச்சி கருவாடு தான் வாங்குவேன். இந்த தடவை அவங்களா சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குப்பா வேணால் வாங்கிட்டு போய் ட்ரை பண்ணுன்னு. அதை வாங்கி போட்டேன், அது நல்லா தான் சாப்பிடுது. ஆனால் சின்ன கோழி அந்தளவுக்கு அதிகமாக எடுத்துக்கல, பெரிய கோழி வந்து அதிகமாக நல்லா சாப்பிடுச்சு. இது தீவனத்தில் கலந்தும் வைக்கலாம். நம்ம இதில் உள்ள அந்த டஸ்ட் மாதிரி உள்ளதை மட்டும் தீவனத்தில் கலந்து வைக்கலாம். அதில் உள்ள பெரிய பீஸாக இருக்கிறத வந்து போட்டோம்னா அதை அப்படியே சாப்பிட்டுக்கிறோம். இந்த மாதிரி இரை போட்டால் தான் நாட்டுக்கோழி வந்து நாட்டுக்கோழிக்கான டேஸ்ட்டும் அந்த கறியில் இருக்கும், அந்த வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், கொத்திக்கிற தன்மையும் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அது வந்து ஒன்றுக்கு ஒன்று கொத்தி அதை டேஸ்ட்டு பார்த்துரும். இப்போ இந்த கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், ரெண்டு மாதம் கோழி குஞ்சு. இதில் உள்ள ஒரு அஞ்சு கோழி குஞ்சு வந்து சேல்ஸ் பண்ணிட்டேன். அதாவது மழைக்கு மழைக்காரவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. அங்கே வச்சு வளர்க்க கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன் எப்பயுமே இந்த சைஸில். பழக்கமானனால அவங்களுக்கு கொடுத்துட்டேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருவாட்டை வந்து எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இதில் இந்த அடைக்கோழி வந்து அதிகமாக குஞ்சு பொரிக்கல, முட்டை வீணாக போச்சு. இது முட்டைக்கோழி. ஆக்சுவலாக ஆல்ரெடி முட்டை விட்டுருச்சு. இது வந்து எடை வெட்டு. இது ஒன்றரை கிலோ வருது இந்த கோழி. சும்மா மாடியில் வளர்த்து ஒன்றரை கிலோ அசால்ட்டாக வருது. நான் போடுறது ஃபுல்லாமே கருவாட்டு தூளை தான் போட்டுட்ருக்கேன். கையில் வச்சோடனே கோ இது சேவல் வந்து எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். நல்லா வயிற்றுக்கு இரை எடுத்துருச்சுனாக்க அது ஒவ்வொரு இடத்த பிடிச்சி தனித்தனியாக நின்றுக்கிறோம். எந்த ஒரு கொத்திக்கிற பிரச்சனையும் கண்டிப்பாக வராது. அதனால் இந்த மாதிரி மாடியில் வளர்க்குறீங்க இல்லை கம்மியான இடத்துல வளர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் தீவன செலவு வந்து அதிகம்தான். தீவன செலவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வேறு வழி இருந்தால் வேறு வழி இருக்குது. அதாவது மூடை கணக்கில் வாங்கணும், கம்மியான ரேட்டு கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி போட்டு வளர்த்தோம்னா கட்டுப்படி ஆகும். நான் வந்து கிலோ கணக்கில் வாங்கி கொடுக்குறதுனால எனக்கு கட்டுப்படி ஆகலை. இருந்தாலும் கோழியை வந்து ஹெல்த்தாக வளர்க்க முடியுது. என்கிட்ட இப்போ வளர வளர சேல்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இதில் வந்து போன வீடியோவில் பார்த்த சில கோழியோ சேவலோ இதில் இருக்காது. இந்த தடவை வீட்டு தேவை கூட முட்டையை வைக்காமல் அடக்கி வச்சேன். இருந்தாலும் முட்டை எதுவும் அதிகமாக பொரிக்கலை. வெயில் வந்து அதிகமாக இருந்த இருந்ததுனால முட்டை அதிகமாக பொரிக்கலை. Okay friends, thank you.